அப்பா, நீ சொல்ற மாதிரி கொஞ்ச நாளாவே அம்மாவோட நடவடிக்கை வித்தியாசமா தான் இருக்குது. திடீர் திடீர்னு என்னெல்லாமோ பண்றாங்க. வீட்ல மீனா கிட்ட கூட பாசமா பேசுறாங்கப்பா, அப்புறமா மாறிடுறாங்கப்பா.
டேய், மரம் வைக்கணும் அது இதுன்னு ஏதாவது பண்ணிட்டு இருக்காத. ஏற்கனவே வண்டி நிக்க வைக்கவே இடம் இல்ல, இல்ல மரம் வளர்க்கறா.
ஏய், மரம் வச்சா உனக்கு தாண்டா நல்லது.
ஏன்?
இல்ல, நாய் கடிச்சிருந்து நீ ஒரு மார்க்கமாவே இருக்கிறியா? நாய் எல்லாம் பொதுவா மரத்துக்கிட்ட தானே போய் காலத்துக்கும். பின்காலத்துல உனக்கு அந்த மாதிரி ஏதாவது என்ன மீனா நாய் மாதிரி மாற ஆரம்பிச்சா கட்சியில போறா, வா ஓடிடலாம், பாரு சங்கிலி போட்டு கட்டி வை.
மா, 18 பேர் செத்துருக்காங்களா? என்ன பேர் நாய் கடிச்சிருக்கு, எனக்கு ஏதாவது ஆயிடுமா?
டேய், நீ பயப்படாதடா, அப்படி எல்லாம் ஒண்ணும் ஆகாது.
ஏய் மனோஜ், அந்த நாய்க்கு எதுவும் ஆகாத வரைக்கும் உனக்கு எதுவும் ஆகாது. நீ நாய்க்கு ஃபோன் பண்ணியா?
நாய்க்கா?
டேய் ஓனர்டா, சரி, நான் நம்பர் உனக்கு அனுப்புறேன், நீ அவன்கிட்ட பேசு.
நம்பர் அனுப்புடா. அதான் அதான்.
அனுப்பிட்டேன் பாரு.
மனோஜ், நெல்லிக்காய் ஜூஸ்.
டேய், இது எதுக்கு குடுக்குற?
டாக் கடிச்சா நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும் ஆண்டி, அதனாலதான்.
டேய் அனுப்பிச்சிட்டா பாருடா.
சரிடா, அவருக்கு நான் ஃபோன் பண்றேன்.
ஹலோ.
சார், நான் டாக் பேசுறேன்.
டேய் பயத்துல உளறாதடா.
நான் மனோஜ் பேசுறேன்.
எந்த மனோஜ்?
உங்க பக்கத்து வீட்ல இருக்கிறவங்க சார். உங்க டாக் கூட என்ன கடிச்சது? டாக் நல்லா இருக்கா? நைட்டு சாப்பிட்டுச்சா? காலையில பால் குடுத்தீங்களா? என்ன நான் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா சார்?
அதை எப்படிப்பா என் வாயால சொல்லுவேன்? என் ஜீனு.
ஜீனோ, ஜீனோக்கு என்னாச்சு சார்?
என் ஜீனு போயிடுச்சு சார்.
போயிடுச்சா? அந்த டாக் செத்து போயிடுச்சா? சாக போறேன் ரோகிணி, நான் சாக போறேன், நான் சாக போறேன்.
என்னடா நீ சொல்ற?
அம்மா செத்து போயிடுவோமா? அந்த டாக் செத்து போயிடுச்சா? அவ்வளவுதான். அம்மா நான் சாக போறேம்மா. அம்மா, வா வா வா, நான் சாக போறேன்பா, நான் சாக போறேன்.
பார்லர் அம்மா சொல்ற மாதிரி இவனுக்கு இருக்கிறது ஒரு மனவியாதி. நாய் கடிச்சு இவனுக்கு ஒண்ணும் ஆகல, ஆனா பயத்துல கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கான். போற போக பார்த்தா வெளியில இருக்க போர்டுல இவன் டிகிரி பக்கத்துல நாய் ஜாக்கிரதை தான் போடணும் போலப்பா.
டேய் வாடா, நீ ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற? அதான் இப்படி எல்லாம் பேசுறாங்க, தேவையில்லாம பயப்படாத, உட்கார்.
டேய், மனுஷனை பிடிக்கிற பெரிய வியாதியே இந்த பயம் தான்டா. அது வந்துட்டாவே நம்ம நிம்மதியே போயிரும். நான் சொல்றதை கேளு, பயப்படாம இரு.
பதவி உயர்வு வேண்டும், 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 வேண்டும். அடிக்காதே, அடிக்காதே, பேராசிரியர் வயிற்றில் அடிக்காதே, ஆசிரியர் வயிற்றில் அடிக்காதே. வேண்டும், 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 வேண்டும். அடிக்காதே, அடிக்காதே, ஆசிரியர் வயிற்றில் அடிக்காதே, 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 ஆசிரியர் வயிற்றில் அடிக்காதே, ஆசிரியர் வயிற்றில் அடிக்காதே. அடிக்காதே, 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 வேண்டும்.